உங்கள் சத்யாவில் கோடை கொண்டாட்டம் ஆரம்பிச்சாச்சு. 5 ஸ்டார் ஏசி வாங்கினால் LED TV இலவசம். எக்கச்சக்கமான குலு குலு AC offer.
Sports Vikatan நியூஸுக்கு வணக்கம். இது சத்யா பிரசன்ட் Sports Vikatan cricket திருவிழா. சாம்பியன்ஸ் டிராஃபியோட ஃபைனல்ஸ் நடக்க போகுது. இந்தியா நியூசிலாந்து ரெண்டு டீமுமே மோத போகிறாங்க. இந்தியன் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்தை ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மூடில் இருக்கிறாங்க. ஏன்னா 2019 வேர்ல்டு கப் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த செமிஃபைனலில் இந்தியன் டீம் நியூசிலாந்து கிட்ட அந்த தோத்த விதம் இருக்கு இல்லையா, அதை யாராலையும் மறக்கவே முடியாது. குறிப்பாக தோனியோட அந்த ரன் அவுட்டை என்றைக்குமே யாராலையுமே மறக்கவே முடியாது. ஸோ இந்திய ரசிகர்களோட மனசில் ஒரு மறக்க முடியாத வடுவாக அந்த மேட்ச் வந்து மாறி போயிருக்குது. ஸோ அந்த மேட்சுக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும், திரும்பியும் ஒரு ஐசிசி ட்ராஃபியில் நாக் அவுட்ஸில் அதுவும் ஃபைனல்ஸில் நியூசிலாந்து டீமை தோக்கடிக்கணும் அப்படின்னு வந்து இந்தியன் ஃபேன்ஸ் விருப்பப்படுறாங்க. ஆனால் இந்த டோர்னமெண்ட்டை பார்த்தோன்னா, நியூசிலாந்து ஆடி இருக்கிற விதத்தை பார்த்தோன்னா, நியூசிலாந்தை இந்தியன் டீம் தோக்கடிக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை அப்படின்னு தெரிய வருது. ஸோ நியூசிலாந்தை இந்தியன் டீம் தோக்க அடிக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னென்ன விஷயங்களில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நியூசிலாந்தும் இந்தியாவும் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் ஒரே குரூப்பில் தான் இருந்தாங்க. ரெண்டு டீமுமே நல்லா ஆடி அந்த குரூப்லேருந்து இந்தியாவும் நியூசிலாந்தும் தான் செமிஃபைனல்ஸுக்குமே வந்தாங்க. நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் மட்டும்தான் தோற்றுருந்தாங்க. ஆனால் அந்த மேட்ச்சில் ஒரு மேட்ச்சில் தோற்றதுனால அவங்க வந்து ஃபைனல்ஸ்லேயும் தோப்பாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டான அந்த ஒரு மேட்சை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மற்ற எல்லா மேட்ச்லையும் நியூசிலாந்து ரொம்ப சூப்பராகவே ஆடி இருக்கிறாங்க. ரொம்ப சூப்பர் அப்படிங்கிறப்ப எப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்னு 3 டிபார்ட்மெண்ட்லேயுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஆடி ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் ஃபைனல்ஸில் இந்தியா நியூசிலாந்தை வீழ்த்துறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லைன்னு சொல்கிறேன். இந்த 3 டிபார்ட்மெண்ட்டையுமே நம்ம தனித்தனியாக பிரித்து அவங்க இந்த டோர்னமெண்ட்டில் எப்படி ஆடியிருக்காங்க, எவ்வளோ சூப்பராக ஆடியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் எடுத்துக்கலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து 4 மேட்ச்சில் ஆடிருக்காங்க இல்லையா, 3 லீக் மேட்ச்சு, ஒரு செமிஃபைனல் மேட்ச்சு. இந்த 4 மேட்ச்சில் மொத்தமாக நியூசிலாந்து பேட்டர்ஸ் வந்து 5 செஞ்சுரிஸ் அடிச்சிருக்கிறாங்க. யாரெல்லாம் செஞ்சுரி அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோன்னா வில்லியங் அடிச்சிருக்கிறாரு, கேன் வில்லியம்சன் அடிச்சிருக்கிறாரு, ரச்சின் ரவீந்திரா அடிச்சிருக்கிறாரு, டாம் லேத்தம் அடிச்சிருக்கிறாரு. இதில் ரச்சின் ரவீந்திரா மட்டும் 2 செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு. ஸோ ரச்சின் ரவீந்திராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஏசியன் கண்டிஷன்ஸில் அவர் ரொம்பவே சிறப்பாக ஆடுறாரு. 2023 ODI world கப்லேயே நம்ம பார்த்துருப்போம். அதுலேயே அவர் ரொம்ப சூப்பராக ஆடினார். அப்போ தான் கொஞ்சம் அறிமுக வீரராக உள்ளே வந்து ஆட ஆரம்பிக்கிறாரு. அப்போயே அவ்வளோ சிறப்பாக இந்தியாவில் வச்சு அந்த வேர்ல்டு கப்பில் நிறைய ரன்களை எடுத்திருப்பார். அதேமாதிரி ஐபிஎல்லையும் இந்தியாவில் வச்சு நடக்கிற ஐபிஎல்ல சிஎஸ்கேல ரொம்ப சூப்பராக ஆடிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா India New Zealand home tour, India வந்து ஒயிட் வாஷ் பண்ணாங்க இல்லையா நியூசிலாந்து டீம். ஸோ அந்த டோர்னமெண்ட்லேயுமே அவர் நல்லா ஆடி இருப்பார். அந்த டோர்னமெண்ட்டுக்காக தனியாக சிஎஸ்கே அகாடமியில் வந்து ட்ரைனிங்லாம் பண்ணிட்டு போயிருப்பார். ஸோ ஏசியன் கண்டிஷன்ஸ்லாம் அவர் ஆடுறது அப்படிங்கிறது அவருக்கு வந்து கை வந்த கலையாக இருக்குது. ஸோ அதே தான் இங்கே பாகிஸ்தான்லேயும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் ரொம்ப அருமையாக ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்தோட பேட்டர்ஸில் பார்த்தோன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து ரொம்ப அபாயகரமான பேட்டராக இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கேன் வில்லியம்சனை பற்றி எல்லாருக்குமே தெரியும். எக்ஸ்பீரியன்ஸ்டான பிளேயர், கிளாஸான பிளேயர், சமீபமாக பயங்கரமான ஃபார்ம்லேயும் இருக்கார். இதுக்கு முன்னாடியே இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு முன்னாடியே ஒரு ட்ரை சீரிஸ் வந்து பாகிஸ்தானில் ஆடிருந்தாங்க நியூசிலாந்து. அந்த ட்ரை சீரீஸ்லேயுமே ரொம்ப சூப்பராக ஆடிந்தார். அதே ஃபார்மை இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்குள்ளேயும் கண்டினியூ பண்ணுறாரு. இந்தியா கூட நியூசிலாந்து தோத்தாங்க இல்லையா, அந்த மேட்ச்லேயுமே கூட பார்த்தோம் அப்படின்னா வில்லியம்சன் தான் கடைசி வரை நின்று ஆடிருப்பார், கடைசி வரை ஒரு ஹோப்பாக இருந்திருப்பார். ஸோ வில்லியம்சனும் ஒரு பெரிய ஃபேக்டராக அந்த ஃபைனல்ஸில் வந்து இருப்பார். அதேமாதிரி இவங்க கூட பார்த்தோம்னா டாம் லேத்தமை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய பார்ட்னர்ஷிப்கள் அமைக்கிறதுக்கு, மிடில் ஆர்டரில் பெரிய பெரிய பார்ட்னர்ஷிப்கள் அமைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குரூசியலான ஒரு பேட்டராக இருக்கிறாரு. அடுத்து வில் எங்கே பார்த்தோம் அப்படின்னா அவர் ஓப்பனிங்கில் அவர் ஃபயர் ஆனார் அப்படின்னா அந்த ஓப்பனிங்லேருந்தே அவங்களுக்கு அந்த மொமெண்டம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ பேட்டிங் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லாருமே ஃபார்மில் இருக்கிறாங்க. இந்த 4 பேர் செஞ்சுரி அடிச்சிருக்கிறாங்க, பெரிய ஸ்கோர் அடிச்சிருக்காங்கிறத தாண்டி அடுத்து பார்த்தோன்னா டேரில் மிச்சல், கிளென் பிலிப்ஸ் இவங்களுமே நல்ல டச்சில் இருக்கிறாங்க. கடைசியாக பார்த்தோன்னா சவுத் ஆஃப்ரிக்காக்கு அகைன்ஸ்டாக டேரில் மிச்சலும் கடைசியில் அந்த கடைசி 10 ஓவர்களில் ரொம்ப சூப்பராக ஆடி இருப்பார். அதுமாதிரி கிளென் பிலிப்ஸும் ரொம்ப அதிரடியாக சூப்பராக ஆடி இருப்பார். ஸோ ஒரு பேட்டிங் யூனிட்டாக பார்த்தோம் அப்படின்னா முழுமையாகவே ரொம்ப சிறப்பாக ஃபார்மில் இருக்கக்கூடிய பேட்டர்ஸாக இருக்கிறாங்க. அதேமாதிரி ஓடிஐ போட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டிங் யூனிட் சிறப்பாக செயல்பட்டு ஒரு நல்ல ஸ்கோரை எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல நல்ல பார்ட்னர்ஷிப்கள் அமையணும், பெரிய பார்ட்னர்ஷிப்கள் அமையணும். அப்போ தான் அந்த டீமால் ஒரு பேட்டிங்கில் ஒரு நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும் இல்லையா? அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நியூசிலாந்துக்கு இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் நிறைய பெரிய பார்ட்னர்ஷிப்கள் அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட் மேட்சே வந்து பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்ட் ஆடுறாங்க. அந்த மேட்ச்லேயே பார்த்தோன்னா 2 100+ பார்ட்னர்ஷிப்ஸ் அமைகிறாங்க. வில்லியங்கும் டாம் லேத்தமும் சேர்ந்து 118 ரன் எடுத்திருப்பாங்க. அதுமாதிரி டாம் லேத்தமும் கிளென் பிலிப்ஸும் சேர்ந்து 125 ரன்களை வந்து எடுத்திருப்பாங்க. மொதல் மேட்ச்லேயே 2 செஞ்சுரி பார்ட்னர்ஷிப், அந்த மேட்சை ரொம்ப அழகாக வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா பங்களாதேஷ்க்கு அகைன்ஸ்டான மேட்ச்க்கு வராங்க. இந்த மேட்ச்சில் சேஸ் பண்ணுறாங்க டார்கெட்டை. ஸோ இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா ரச்சின் ரவீந்திராவும் டாம் லேத்தமும் சேர்ந்து 129 ரன்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி செமிஃபைனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகெயின்ஸ்டாக ரச்சின் ரவீந்திராவும் கேன் வில்லியம்ஸும் சேர்ந்து 164 ரன்களுக்கு பார்ட்னர்ஷிப்கள் அமைச்சிருப்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு மேட்ச்லையுமே 4 மேட்ச் ஆடிருக்காங்க, 3 மேட்ச் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜெயிச்ச 3 மேட்ச்லையுமே பெரிய பெரிய பார்ட்னர்ஷிப்களை அமைச்சிருக்கிறாங்க. அந்த பெரிய பெரிய பார்ட்னர்ஷிப்கள் தான் ஒரு நல்ல ஸ்கோர் அவங்க எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. அந்த நல்ல ஸ்கோர் தான் அவங்கள வெற்றி பெற வைக்கவும் செஞ்சிருக்குது. இந்தியன் டீம் ஜெயிக்கணும் அப்படின்னா நியூசிலாந்து பேட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி அமைக்கிற பெரிய பெரிய பார்ட்னர்ஷிப்கள் இருக்குது இல்லையா, அதை உருவாகாமல் தடுக்கணும். ஸோ இந்தியன் பவுலர்ஸ் அந்த பார்ட்னர்ஷிப்பை உருவாகாமல் தடுத்தாங்க அப்படின்னாலே இந்தியா வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த 50 ஓவர்களை எப்படி அவங்க அணுகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மொதல் 10 ஓவர்களில் ஓரளவுக்கு ரன்கள் சேர்க்குறாங்க. அதை தாண்டி 11 to 40 அந்த மிடில் ஓவர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மிடில் ஓவர்ஸ் தான் அவங்களுக்கு மிக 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 முக்கியமான ஓவர்ஸாக இருக்குது. அந்த 11 to 40 middle overs கிட்டத்தட்ட 30 ஓவர்கள். அந்த 30 ஓவர்களில் பார்த்தோம் அப்படின்னா நின்று விக்கெட் விடாமல் அந்த பெரிய பெரிய பார்ட்னர்ஷிப்களை அமைச்சு அந்த டீமை திடகாத்திரமான ஒரு ரன்னை நோக்கி நகர்த்திட்டு போகிறாங்க. கடைசி 10 ஓவர்களை ஃபுல்லாக ஃபயர் மோடு தான். எவ்வளவு அதிகமாக ரன்களை சேர்க்க முடியுமோ அவ்வளோ அதிகமாக ரன்களை சேர்க்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு ட்ரெடிஷ்னலான மரபார்ந்த ஒரு அணுகுமுறை. ஒரு ஓடிஐ மேட்சை முன்னெல்லாம் டீம்ஸ் வந்து இப்படி தான் அணுகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த பவர் பிளேயில் கொஞ்சம் நல்லா ஆடுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மிடில் ஓவர்ஸ் நிற்பாங்க, கடைசியில் வந்து ஃபயர் ஆவாங்க. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் ரீசெண்டாக தான் எல்லா ஓவர்ஸ்லையுமே அடிச்சு போகிறது அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அந்த ட்ரெடிஷ்னலான அப்ரோச்சை இன்னும் அப்படியே வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை ரொம்ப வலுவாகவுமே கடைபிடிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அவங்களோட மிடில் ஓவர்ஸ், அந்த 11 to 40 ஓவர்ஸில் அவங்க எடுக்கிற ரன்களும் விடாத விக்கெட்டுகளும் தான் அவங்களோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கு. நாமளே அவங்க இந்த சீரீஸில் அவங்க எடுத்த ரன்களெல்லாம் பார்க்கலாமே. பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தோம் அப்படின்னா 11 to 40 அந்த மிடில் ஓவர்ஸில் ரெண்டே ரெண்டு விக்கெட்டை மட்டும்தான் விட்டுருந்தாங்க. 159 ரன்களை சேர்த்துருந்தாங்க. அதேமாதிரி பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டாக பார்த்தோன்னா அங்கேயும் ரெண்டே ரெண்டு விக்கெட்டை தான் விட்டுருந்தாங்க. 154 ரன்களை இந்த மிடில் ஓவர்ஸில் சேர்த்துருந்தாங்க. அதுமாதிரி சவுத் ஆஃப்ரிக்காக்கு அகேன்ஸ்டாக செமிஃபைனல்ஸில் இந்த மிடில் ஓவர்ஸில் 11 to 40 middle ஓவர்ஸில் அந்த 30 ஓவர்ஸில் 196 ரன்ஸ் எடுத்திருந்தாங்க. ரெண்டே ரெண்டு விக்கெட்ஸை மட்டும்தான் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ இந்த மிடில் ஓவர்ஸில் எவ்வளவு மினிமமாக விக்கெட்டை விட்ட முடியுமோ விட்டு எவ்வளவு திரகாத்திரமாக நின்று ரன்ஸை சேர்க்க முடியுமோ வந்து சேர்க்குறாங்க. அதே மாதிரி இங்கே விக்கெட்ஸை சேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கடைசி 10 ஓவரில் ஃபுல்லாக அட்டாக்கிங்காக ஆடுறதுக்கான ஒரு லைசன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ கடைசி 10 ஓவர்களில் ஃபுல்லாக அதிரடியாக அடித்து தான் ஆடுறாங்க. நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா 113 ரன்களை கடைசி 10 ஓவர்களை மட்டும் எடுத்திருக்கிறாங்க. அதாவது ரன் ரேட் அப்படிங்கிறது 11க்கு மேலே இருந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தோன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அகேன்ஸ்டாக பார்த்தோன்னா கடைசி 10 ஓவர்களை மட்டும் 110 ரன்களை எடுத்திருந்தாங்க. Run rate 11. So அவங்கக்கிட்ட கிளியராக ஒரு பிளான் இருக்குது. பவர் பிளேயில் எவ்வளவு ரன்ஸ், ஓரளவுக்கு எவ்வளோ ரன்ஸ் அடிக்க முடியுமோ அடிக்கிறோம். அடுத்து 11 to 40 நின்று ஆடுறோம், விக்கெட்ஸை சேவ் பண்ணுறோம், கையில் விக்கெட்ஸை வச்சுட்டு லாஸ்ட்டு 10 ஓவர்ஸில் ஃபயர் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வந்து நியூசிலாந்தோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நியூசிலாந்து தோற்றுருந்தாங்க இல்லையா அந்த லீகில். ஸோ அந்த மேட்ச்சில் நியூசிலாந்தோட இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபெயில் ஆகியிருக்கும். இதை அவங்களால சரியாக வந்து பண்ணியிருக்க முடியாது. என்னென்னா 11 to 40 India அகேன்ஸ்டாக அந்த மேட்ச்சில் 11 to 40 middle ஓவர்ஸில் 121 ரன்களை மட்டும்தான் நியூசிலாந்து வந்து எடுத்திருந்தாங்க. எத்தனை விக்கெட்ஸ் விட்டுருந்தாங்கன்னா 5 விக்கெட்டுகளை விட்டுருந்தாங்க. ஸோ இதனால் அவங்களால கடைசியில் ஃபயர் பண்ண முடியாமல் போகுது, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி மொத்தமாக குழஞ்சி போகுது. அதனால தான் நியூசிலாந்துனால அந்த மேட்சை வின் பண்ண முடியாமல் போகுது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை ஃபைனல்ஸில் இந்தியா வின் பண்ணணும் அப்படின்னா லீகில் பண்ணாங்க இல்லையா, மிடில் ஓவர்ஸில் ஃபுல்லாக விக்கெட்ஸை எடுத்தாங்க இல்லையா, 5 விக்கெட் எடுத்தாங்க, ரன்னையும் ரொம்ப கட்டுப்படுத்தி எக்கனாமிக்கலாக வீசினாங்க இல்லையா. ஸோ அந்த மிடில் ஓவர்ஸில் சரியாக பண்ணுறது தான் வந்து இந்தியா ஃபைனல்ஸில் ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக வந்து இருக்கும். ஸோ இந்தியா ஃபைனல்ஸில் ஜெயிக்கணும் அப்படின்னா நியூசிலாந்து பேட்டர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக அந்த மிடில் ஓவர்ஸில் இழுத்து பிடிச்சி எக்கனாமிக்கலாக போட்டு விக்கெட்ஸையும் நிறையா கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஸோ அகெயின் இந்தியா நியூசிலாந்து ஆடின அந்த லீக் மேட்சை பற்றி இன்னொரு விஷயம் பார்க்கலாம். அந்த லீக் மேட்ச்சில் பார்த்தோன்னா நியூசிலாந்து பேட்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 9 விக்கெட்டுகளை இந்தியாவோட ஸ்பின்னர்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. இதை பார்க்குறப்போ நமக்கு வந்து நியூசிலாந்து பேட்டர்ஸ் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு அகைன்ஸ்டாக பயங்கரமாக திணற மாதிரி தெரியும். பட் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக ஆனால் அந்த மேட்சை தவிர்த்துட்டு அவங்க ஆடி இருக்கிற மிச்சம் 3 மேட்சையும் பார்த்தோன்னா அந்த மிச்சம் 3 மேட்ச்லையும் சேர்த்து மொத்தமாகவே வெறும் ரெண்டே ரெண்டு விக்கெட்டுகளை தான் ஸ்பின்னர்ஸுக்கு அகெயின்ஸ்டாக வந்து இழந்திருக்கிறாங்க. ஸோ ஸ்பின்னர்ஸுக்கு அகெயின்ஸ்டாக அந்த டீம் நியூசிலாந்து டீம் நல்ல விளையாடக்கூடிய டீம் தான். இந்த தொடரில் ஸ்பின்னர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக நல்ல விளையாடக்கூடிய 1-2 டீமில் நியூசிலாந்து டீமும் ஒன்று. ஸோ நம்ம வந்து அன்னைக்கு வந்து அவங்க வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக விக்கெட்ஸ் நிறையா விட்டாங்க, அதே மாதிரியே திரும்ப நடக்கும் அப்படிங்கிறத நாம் எதிர்பார்க்க முடியாது. மேபி அவங்க இந்த மேட்ச்சில் ஃபைனல்ஸில் ஸ்பின்னர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக நல்லா கூட விளையாடலாம். ஸோ இந்தியாவோட ஸ்பின்னர்ஸ் வந்து இன்னும் கூடுதல் சிரத்தை எடுத்து அவங்களோட ஓவர்ஸை வீசணும். ஸோ இதெல்லாம் பேட்டிங்கில் அந்த மிடில் ஓவர் முக்கியமானதாக இருக்குது. அதேமாரி அவங்களோட பார்ட்னர்ஷிப்ஸ் முக்கியமானதாக இருக்குது. அதேமாரி அவங்க ஸ்பின்னர்ஸ் அகைன்ஸ்டாக நல்லா ஆடுற விதம் முக்கியமானதாக இருக்குது. அதுமாரி பவுலிங்னு வந்தோம் பார்த்தோன்னா பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது பார்த்தோன்னா இந்தியாவோட ஸ்பின்னர்ஸ் தான். கிட்டத்தட்ட 4 ஸ்பின்னர்ஸ் இருந்து எதிர் டீமை மொத்தமாக வந்து சுருட்டிடுறாங்க. நீங்கள் நியூசிலாந்து பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்டேயுமே நிறைய ஸ்பின் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சாண்ட்னர் பயங்கரமாக இருக்கிறாரு, பிரேஸ்வெல் இருக்கிறாரு, அதுபோக ரச்சின் ரவீந்திரா வீசுகிறாரு, கூடவே கிளென் பிலிப்ஸும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ அவங்கக்கிட்டேயுமே கிட்டத்தட்ட 4 ஸ்பின் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதில் பார்த்தோன்னா சாண்ட்னர் தான் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகைன்ஸ்டாக கட்ட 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 கட்டன்னு விக்கெட்ஸ் எடுத்து சவுத் ஆஃப்ரிக்காவை வந்து சரிஞ்சு விழ வச்சது சாண்ட்னர் தான் விழ வச்சார். அதேமாதிரி பிரேஸ்வெல் வந்து பார்த்தோன்னா ஒரு மேட்ச்சில் man of the match award வாங்கியிருக்கிறாரு. கிளென் பிலிப்ஸும் அவர் போடுற 1-2 ஓவர்களை நல்லாவே போடுறாரு, விக்கெட்ஸும் எடுக்கிறாரு. ஸோ ரச்சின் ரவீந்திராவும் மிக முக்கியமான சமயத்தில் மிக முக்கியமான விக்கெட்டுகளை எடுக்கக்கூடிய பவுலராக இருந்திருக்கிறாரு. ஸோ அவங்கக்கிட்டையும் நல்ல ஸ்பின் பவுலிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ன்னு பார்த்தோன்னா மேட் ஹென்ரி அவருமே வந்து பார்த்தோன்னா ஒரு மேட்ச்சில் player of the match award வாங்கியிருக்கிறாரு. ஃபைனல்ஸில் ஆடுவாரா என்னன்னு தெரியல, பட் ஆடுனா அவருமே வந்து ஒரு அபாயகரமான பவுலராக இருப்பார். ஸோ இது பவுலிங்கில். ஸோ இந்தியாவுக்கு எவ்வளோ நல்ல நல்ல பவுலிங் ஆப்ஷன்ஸ் இருக்குதோ அதேமாதிரி அவங்களுக்கும் நல்ல நல்ல பவுலிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதேமாரி ஃபீல்டிங்னு பார்க்கலாம். ஃபீல்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட மிகச்சிறந்த ஃபீல்டிங் டீம்னு வந்து நியூசிலாந்தை நம்ம ரொம்ப எளிமையாகவே சொல்லிடலாம். விராட் கோலிக்கு கிளென் பிலிப்ஸ் பிடிச்ச அந்த கேட்செல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த கேட்ச் மட்டும் இல்லை, அவங்க கிரவுண்ட் ஃபீல்டிங் ஆகட்டும் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தோன்னா கேட்ச் எஃபிஷியன்சி அப்படின்னு வந்து இந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தோன்னா, அதாவது செமிஃபைனலுக்கு முன்னாடி லீக் மேட்ச்லாம் முடிஞ்ச சமயத்தில் கேட்ச் எஃபிஷியன்சி ஒவ்வொரு டீமுக்கும் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தாங்க. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா டாப் 4 டீம்ஸ் இருந்தாங்க இல்லையா, அந்த டாப் 4 டீம்ஸ் தான் கேட்ச் எஃபிஷியன்சியில் எந்தெந்த டீம்ஸ் டாப் 4ல் இருக்கிறாங்களோ அந்தந்த டீம்ஸ் தான் செமிஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆகியிருந்தாங்க. அதாவது India, South Africa, Australia, New Zealand இந்த 4 டீம்ஸும் தான் இந்த டோர்னமெண்ட்டில் கேட்சஸை ரொம்ப அழகாக வந்து பிடிச்சிருந்தாங்க. நிறைய கேட்சஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பிடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த டீம்ஸ் தான் செமிஃபைனல்ஸுக்கு குவாலிஃபை ஆகியிருந்தாங்க. அந்த 4 டீம்ஸ்லேயுமே டாப்பில் இருந்தது நியூசிலாந்து டீம் தான். ஸோ ஃபீல்டிங்கை பொறுத்த வரைக்குமே அவங்க ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக தான் இருக்கிறாங்க.
ஸோ பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்னு 3 விதத்துலேயும் நியூசிலாந்து வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், 2019 வேர்ல்டு கப்பில் செமிஃபைனலில் இந்தியா அடைஞ்ச தோல்விக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமா இருக்க போகிறதில்ல. பட் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங்கான டீம் தான். இந்தியன் டீமுமே ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பேட்டிங் டெப்த் வந்து பயங்கரமாக இருக்குது. பவுலர்ஸில் ஸ்பின்னர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு டீமுமே கிட்டத்தட்ட ஈக்குவலான பலத்தோடு இருக்கிற டீமாக இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல கண்டஸ்ட்டாக ஒரு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பெரிய சுவாரஸ்யத்தை கொடுக்கக்கூடிய நல்ல கிரிக்கெட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மேட்சாக வந்து இந்த மேட்ச் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாருமே அந்த மேட்சை வந்து பார்ப்போம். பார்த்துட்டு மேட்ச்சில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம திரும்பியும் வந்து பேசலாம். நீங்கள் இந்த மேட்ச்சில் என்ன எதிர்பார்க்குறீங்க? இந்தியா ஜெயிப்பாங்களா, நியூசிலாந்து ஜெயிப்பாங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.
கோடையை குளுகுளுவாக்க சத்யா வழங்கும் குளுமையான ஆஃபர். 5 ஸ்டார் ஏசி வாங்கினால் LED TV இலவசம். 0 டவுன் பேமெண்ட் முதல் 5000 கேஷ்பேக் வரை. சத்யா வாங்க, ஈஸி இஎம்ஐயில் அள்ளிட்டு போங்க.